பெருமரியாதைக்குரிய புரட்சியாளரான அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டம் சரத்து 16 படி 16(4) அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு என்று அறிவித்து விடுகிறார். எல்லாரும் இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பில் அம்பேத்கர் கொடுத்துட்டாரு. ஆம், இன்னைக்கு ஒரு பிற்படுத்தப்பட்டவரும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவரும் ஒரு ஒடுக்கப்பட்டவரும் ஒரு தாசில்தாராகவோ ஒரு வக்கீலாகவோ ஒரு அரசாங்க கண்டக்டராக கூட போறாருன்னா இடஒதுக்கீடு அடிப்படையில் அதில் அண்ணல் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை செய்த புரட்சி. அமைதியாயிட்டாரு. தஞ்சாவூருக்கு வருகிறார் ஹரிகோவின் ஆசான் தந்தை பெரியார் அவர்கள். தஞ்சாவூரிலிருந்து ஒரு கடிதத்தை கூட்டம் கூட்டி திருச்சி மாநாடு நடத்த வேண்டும் திட்டமிடுகிறார். திட்டமிட்டு சொல்கிறார், பெருமரியாதைக்குரிய என்னுடைய தலைவர் அம்பேத்கர் அவர்களே, நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் இடஒதுக்கீடு கொடுத்து விட்டீர் வேலை வாய்ப்பில். நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், எத்தனை பிற்படுத்தப்பட்டவன், எத்தனை மிகவும் பிற்படுத்தப்பட்டவன், எத்தனை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் டிகிரி படித்திருக்கிறார்கள் இந்தியாவில் என்கிற கேள்வியை கேட்டார். நான் உங்களை கேட்டேன்ல, இந்த கேள்வியை தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கரிடம் கேட்கிறார். நீங்கள் கல்வியில் தான் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்கிறார். வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு கொடுத்த நீங்கள் கல்வி இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற சித்தாந்தத்தை கொண்டு வந்து இந்தியா முழுக்க போராடி திராவிட இயக்கம் என்ன செய்தது? உங்களுக்கு டவுசர் போட கற்றுக் கொடுத்ததா, இல்லை என்றால் உங்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுத்தான்னு கேட்கிற கோமான்களிடம், அங்கு கேட்கிற தற்கொலைகளிடம் சொல்லுங்கள், தந்தை பெரியாரும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த கருப்பு சோப்பு துண்டுக்காரர்கள் தெரு தெருவாய் 6 மாதம் போராடினார்கள். எதை எதிர்த்து? இந்தியாவுடைய புனிதம் என்று பார்க்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்து 6 மாதம் போராடினார்கள். 6 மாதம் போராடிய பின்புதான் பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜரும் சேர்த்து பெரும் மரியாதைக்குரிய மறைந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் தந்தை பெரியாரை சந்திக்கிறார். சர்தார் வல்லபாய் பட்டேலிடம் தந்தை பெரியார் விளக்குகிறார். தந்தை பெரியார் விளக்கத்தை சர்தார் வல்லபாய் பட்டேல் கேட்டுவிட்டு சொல்கிறார், ஐ ஆம் ஆல்சோ பேக்வர்ட், நான் போய் சொல்கிறேன் என்று சொல்லி நேரிடம் வாதாடுகிறார். அவர் மறைந்து விட்டார். மறைந்த பின்புதான் அண்ணல் அம்பேத்கரும் ஏற்றுக்கொண்டு இந்தியாவில் முதல் முறையாக அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கு வழிகோலிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம். அந்த திருத்தின பின்னாடி தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா சாதிக்காரங்களும் பள்ளிக்கூடம் போல அந்த உரிமை வந்தது. இப்ப நான் கேட்கிறேன், உங்க வீட்டு பிள்ளைங்க எத்தனை பேர் கல்லூரி போறாங்க? உங்க பேர பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க பசங்க எத்தனை பேர் டிகிரி முடிச்சிருக்காங்க? கை தூக்குங்க ஐயா. உங்க வீட்டு இல்லையா? தூக்குங்க ஐயா. அப்படியே அப்படியே திரும்பி பாருங்க, அப்படியே திரும்பி பாருங்க. 3ஆக இருந்தது 300ஆக மாறி இருக்கிறது. இதுதான் திராவிட இயக்கம் சாதித்த சாதனை. இதுதான் விதை. அரசியலமைப்பு சட்டத்தில் வேலையில் மட்டுமே இடஒதுக்கீடு இருந்தது. அண்ணன் நேரு ஏற்றுக்கொண்டார், ராஜேந்திர பிரசாத் ஏற்றுக்கொண்டார், உடம்பு முழுக்க மூளையா இருக்கிற ஆச்சாரியா சொல்ற ராஜாஜி ஏற்றுக்கொண்டார். ஆம், வேலை இடஒதுக்கீடு. ஆனா அந்த சூஸ்திரத்தை கண்டுபிடித்து, டேய் வேலைக்கு போகணும்னா பட்டம் படிக்கிறேன்னா என் பசங்க நல்லா ஆடு மாடு மேய்ப்பான், நல்லா பனை ஏறுவான், நல்லா வலை இழுப்பான், நல்லா பறை அடிப்பான், நல்லா விவசாயம் பண்ணுவான், பள்ளிக்கூடத்துக்கு போனதே இல்லடா, இந்த சூத்திர பிற்படுத்தப்பட்ட மக்களை பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து வாருங்கள் என்று சட்டம் போட வைத்தவர் தந்தை பெரியார் என்கிற பெருங்கிழவன் கூட நின்று பிரச்சாரமாகின்றது திராவிட இயக்கம் இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம். அந்த இயக்கம் தான் திராவிட இயக்கம்.